தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கன்னியாகுமரி, தொகுதி விளவன்கோடு. வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா நீர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகள்லையும் உம்முடைய சமூகத்திலே தரித்திருந்து ஸ்திரப்பில் நின்று சுவரை அடைக்க ஆண்டவரே அப்பா கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்திற்காக ஜெபிக்கவும். ஆண்டவரே அப்பா, எங்கள் தலை தண்ணீரும் எங்கள் கண்கள் கண்ணீருமால் எப்பொழுதும் நிறைந்திருக்க ஆண்டவரே ஒரு விசேஷித்த ஜெப ஆவி ஆண்டவரே எங்கள் மீது ஊற்றப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். அப்பா ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தல் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நேர்மையான முறையில் தேர்தல் நடைபெறும்படியாக, மக்களினுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்படும்படியான ஆட்சி அமையும்படியாக, ஆண்டவரே மக்கள் ஆண்டவரே சமாதானமாய் ஜீவனம் பண்ணும்படியாக, ஆண்டவரே அப்பா எந்த விதமான ஆண்டவரே தடையும் ஊழியத்திற்கு இல்லாதபடியாக தேவன் தாமே ஆண்டவரே உம்முடைய இருதயத்திற்கேற்ற ஒரு நல்ல ஆட்சியாளரை ஏற்படுத்தி கொடுத்து ஆண்டவரே அப்பா இந்த தேர்தலை ஆசீர்வதிப்பீராக, காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக, சகலவற்றையும் ஒழுக்கமும் கிரமமாய் செய்ய கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா வாக்குப்பதிவு எந்திரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவைகள் நேர்மையாக பாதுகாக்கப்படட்டும். எல்லா முறைகேடுகள் இயேசுவின் நாமத்தில் தவிர்க்கப்படட்டும். ஆண்டவரே, எல்லா விதமான சட்டவிரோதமான காரியங்களை ஆண்டவரே அப்பா உட்புக செய்து ஆண்டவரே அப்பா முடிவுகளை ஆண்டவரே குலைக்க நினைக்கிற எல்லா சத்துருவினுடைய திட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக அப்பா உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இவைகள் ஆண்டவரே அப்பா ஆரம்பம் முதற்கொண்டு முடிவு வரைக்கும் நேர்த்தியாக பாதுகாக்கப்படட்டும். ஆண்டவரே, பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். விசேஷித்த ஞானம் உண்டாகட்டும். எந்த விதமான ஆண்டவரே பரிதானங்களுக்கு துணை போகாதபடிக்கு தேவன் தாமே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே வேலி அடைப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தொகுதியை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, திரள் திரளாய் ஜனங்கள் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி வரட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா ஒரு மிகப்பெரிய ஆத்ம ரட்சிப்பு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அறுவடைக்கு திரளான ஆட்களை கர்த்தர் நீர் அனுப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் சகலவற்றையும் கூட கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தேவைகள் சந்திக்கப்படட்டும், உடைய நாமம் மகிமைப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம்ப்பா. உம்மை அறிகிற அறிவினால் ஆண்டவரே ஜனங்களை நிறைத்து ஆசீர்வதிப்பீராக, நடத்துவீராக. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.